மகனதிகாரம். இதோ இப்படியே காலங்கள் உருண்டோடுகின்றன. நின் உடல் தாங்கும் சூட்டில் தண்ணீர் உன்மேனி தீண்டிட பட்டென்று பதட்டத்தில் கை கால் உதறுகிறாய். அஷ்டகோணலாய் முகபாவனைகள் மாற நின் அசைவுகளை அசைய மறந்து ரசிக்கிறேன். சத்தமின்றி சமத்தாய் குளித்து குளிர்விக்கின்றாய் எங்கள் மனதினை. நாட்கள் மெல்ல மெல்ல நடைபயில பகலெல்லாம் அசந்து உறங்கியும் இரவெல்லாம் விழித்திருந்தும் வேடிக்கை காட்டுகின்றாய். நீ விழித்திருக்கும் அழகை காணவே நானும் இரவெல்லாம் உறங்காமல் உறங்கா விரதம் ஒன்றை வேண்டியே ஏற்கின்றேன். இப்போது உனக்கு நிறமோ உருவமோ தெரியாதாம். ஆனாலும் என் குரல் மட்டும் உனக்கு அத்துப்படியாய் இருக்கும் தானே? ஆம், கருவில் இருக்கும் போதே என் குரலுக்கு செவிமடுத்தவனாயிற்றே. எனக்கு தெரியும் என் குரலும் இதய துடிப்பும் உனக்கு நன்றாய் பரிச்சயம் என்று. உனக்கு பேச நான் எழவில்லை என்றாலும் நான் தொடர்ந்து உன்னோடு உரையாடி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ அறிவாயா, நீ கருவில் இருக்கும் போதும் இப்படித்தான் உன்னோடு உரையாடி கொண்டிருந்தேன் என்று. ஆம், நம் வேண்டுதல்களுக்கு பதிலுரைக்கா கடவுளெனவேதான் இப்போது நீயும். எனது உளறல்களுக்கு நீ செவிமடுக்கிறாயா என்றெல்லாம் நான் அறியேன். ஆனாலும் உன்னிடம் பேசி தீர்ப்பதில் ஓர் அலாதி சுகம். அதிலும் ஓர் இயந்திர மனிதனெனவே நீ அசைவதை பார்க்கையில்தான் உன்னை கொஞ்சிடும் ஆவல் அளவின்றி அதிகரித்து கொண்டே செல்கிறதடா என் செல்வமே. அது சரி, உன்னை செல்ல பெயர் கொண்டே கொஞ்சிக் கொண்டிருக்கின்றோமே, உனக்கான பெயர்தனை எப்போதுதான் தேர்வு செய்வதாம்? நீ கருவாய் உருவானதிலிருந்து உருவமாய் எப்போது பார்ப்போம் என்றே உருகி தவித்து குழம்பிய எனக்கு இன்று புதிதாய் ஓர் குழப்பம் தொற்றிக் கொண்டது, உனக்கென்ன பெயரிடுவதென்று. தமிழ் போல் நீயும் பேரழகு. ஓர் கவிதை என நின் பெயர் அமைந்திடவே சளைக்காமல் சல்லடையிட்டு சலித்தெடுக்கிறேன் தமிழை உனக்கான பெயர் தேடியே. தோண்ட தோண்ட அமுதென ஊறும் தமிழ்தனில் உனக்கான பெயரொன்றும் இனிதே உருவானது. நின் லட்சியங்கள் நிறைவேறி இலக்கியங்களில் நின் பெயர் இடம்பெற வேண்டியே இலக்கியன் என்றே இனிதாய் பெயரிட்டோம் தேன் தொட்டு. நின் நாவில் சுவைத்த தேன் போல வாழ்விலும் சுவை கூடிடவே சுற்றம் சூழ வாழ்த்தியே பெயரிட்டோம் இலக்கியன் என்று.